ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமை. நம்ம வீட்டில் வியாழக்கிழமை சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த வாழைப்பூ வச்சு தாங்க ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து உப்பு தண்ணியில் போட்டு நல்லாவே அலசி வச்சுட்டேன். இந்த கடலப்பருப்பும் இந்த குழம்புக்கு தான் இதையும் ஊற வச்சுருக்குறேங்க. இதை நம்ம வந்து வாழைப்பூவை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் மழமழன்னு இல்லாமல் பேஸ்ட்டு மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு இல்லாமல் அரைச்சிக்கலாங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இது வந்து நம்ம அரைச்சி எடுக்குள்ளேயே வந்து கலர் மாறிடுங்க. அதனால் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவு தான் இருக்கணும். இப்போ கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதையுமே கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கடலப்பருப்பு அரைக்குள்ளேயே 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல, நீங்கள் அரைக்குள்ளே அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வேறு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிறேன். இப்போ அரைச்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். லைட்டாக இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து குழம்புலேயும் உப்பு சேர்ப்போம், அதனால் இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அது வேகட்டும். அது வேகிறதுக்குள்ள நம்ம வந்து குழம்புக்கு வெங்காயம் தக்காளி அரிஞ்சிக்கலாம். இந்த வாழைப்பூ உருண்டை குழம்புக்கு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி தாங்க வச்சுருந்தேன், அதனால் கட் பண்ணி போட்டாச்சு. வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு 3/4 லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ இந்த வாழைப்பூ உருண்டை வெந்துடுதுன்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்துடுதுங்க. கொஞ்சமாக வந்து ரசம் வச்சுக்கலாம். இன்றைக்கி மோர் தாளிக்கலை, அதனால் கொஞ்சமாக ரசம் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லாவே வெந்துடுது. இந்த உருண்டையை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த உருண்டை குழம்பு நல்லா திக்காக கொதிச்சிடுது. இப்போ நம்ம வேக வச்ச உருண்டையை சேர்த்துக்கலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டேங்க. இப்போ ரசம் தாளிச்சிக்கலாம். அந்த வாழைப்பூ உருண்டை குழம்பு சூப்பராக இருக்குங்க. அப்படியே மட்டன் குழம்பு டேஸ்ட்டு நல்லாவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் ரசம் சேர்த்துக்கிறேன். இந்த உருண்டை குழம்பு போட்டு உருண்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகிடுதுங்க. நல்லாவே திக்காக கொதிச்சுது. இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கிறேன். இல்லை வேணாம் அப்படின்னா இந்த திக்னஸே போதுன்னா கூட நீங்கள் அப்படியே விட்டுடலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிக்கிறேன்.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அதிலே பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த உருண்டை குழம்பு தேங்காய் ஊற்றி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுத்துங்க. இது போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம். சாதத்துக்கு வந்து வாழைப்பூ கடலப்பருப்பு போட்டு உருண்டை குழம்புங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. மட்டன் குழம்பு டேஸ்ட்டுக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடான ரசம். இது தொட்டுக்கிறதுக்கு அப்பளப்பூ வறுத்தேன். இது குட்டி குட்டியாக அப்பளப்பூங்க. இதுதான் நீ தொட்டுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து புளிச்சக்கீரை தொக்கு பண்ண இல்லையா, அது கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு லஞ்ச் வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.